வணக்கம், நான் உங்கள் சங்கர் மனோகரன், சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சியில் யோகம் பெறப்போகும் ராசிகள், அதாவது யோகம் பெறப்போகுதுன்னா இந்த பன்னெண்டு ராசியில இந்த மூணு ராசி தான் நல்லா இருக்க போகுது, நாலு ராசி தான், அஞ்சு ராசி தான் அப்படின்னு சொல்ல, யோகம் பெறப்போகிற ராசிகள் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில திட்டமிட ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்கள் தசாபுத்தியும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பலன்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சனி பயிற்சினாலே பொதுவாக எல்லாருக்குமே அந்த குரு பயிற்சியை விட ராகு கேது பயிற்சியை விட சனி பயிற்சினாலே ஒரு பயம் கலந்த ஒரு நடுக்கம் வந்துடும், தேவையே கிடையாது. இதில் யோகம் பெறப்போகும் ராசிகள் நீங்கள் தெரிஞ்சுக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் அவங்க இருக்கலாம், இல்லை நீங்களாவே அது இருக்கலாம். ஸோ உங்கள் வா எதிர்காலத்து திட்டங்கள் சிலதை நீங்கள் கருத்தில் கொண்டு இருக்கலாம். அதை நீங்கள் திட்டமிடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த குறிப்பிட்ட பதிவை நாங்கள் போடுறோம். சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லா அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். நாங்கள் ஒரு தினப்பலனை சுக்ரா ஜோதிடத்துலேருந்து இலவசமாக வாட்ஸ்அப் மூலியமாக எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், இன்றைக்கி அமாவாசையா, பௌர்ணமியா, கிருத்திகையா, பிரதோஷமா, மேலும் ராகுகாலம் யமகண்டம் எப்போ, அது இல்லாமல் உங்களுடைய ராசியோடைய ஒரு வார்த்தை பலன், மேலும் உங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி, இதெல்லாம் வந்து அன்னைக்கு நாளுக்கு நீங்கள் ஏதாவது செயல்படும் போது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை பெறணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க. ஏன்னா நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலியமாக அனுப்புறதுனால எங்கள் நம்பர் உங்கள் மொபைலில் சேவ் ஆகியிருந்தால் மட்டும்தான் அந்த போஸ்ட் உங்களை வந்து சேரும். மேலும் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த நம்பரை அனுப்பிச்சு சேவ் பண்ணிவிட்டு அவங்க பேர் அனுப்ப சொல்லுங்கள். ரொம்ப பயனுள்ள இலவசமான பலன் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணுன்ட்டு நான் மனசார உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் எல்லா வளமும் பெற வேண்டும். நம்ம நேரம் கடக்காமல் முதல் ராசிக்குள்ளே போயிடலாம். முதல் ராசி மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா சகாய சனி, அதாவது மகரம் ஏழரை சனிலேருந்து விடுபடுது. கொஞ்சம் நஞ்சமான கஷ்டம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒருத்தரை வந்து ஒரு பத்து பிரச்சனை எழுத சொன்னால் அந்த பத்து பிரச்சனையும் அவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. கூட ஒரு ரெண்டு பிரச்சனையை சேர்த்தே பார்த்துருப்பாங்க. திருமண வாழ்க்கை முறிவு, காதல் வாழ்க்கை முறிவு, சில பேர் நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் நின்று போயிருக்கோம். ஏன் எடுத்தவொடனே நான் இதை விஷயத்த சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு குடும்ப வாழ்க்கை தான் ரொம்ப விஷயம். அதுலேயே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை, புரியுதுங்களா? மேலும் குடும்பத்தில் சச்சரவு, கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க, இல்லை பிரிஞ்சு இருக்கிறது. திருமணமாகி குழந்தைகளும் இருக்கும், ஆனால் பிரிஞ்சு இருப்பாங்க. சில பேர் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாகும் பட்சத்தில் விவாகரத்தை நோக்கி பயணப்பட்டிருப்பாங்க. கொஞ்சம் நஞ்சமான கஷ்டம் கிடையாது. அதே நேரத்தில் வேலை, நிறைய பேர் வேலையை இழந்துட்டாங்க. நிறைய பேர் வேலையை கோபத்தில் விட்டுட்டாங்க. இப்போ ஒரு சூழ்நிலை காரணமாக இல்லை இனிமேட்டு எனக்கு இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு அதில் ரெசிக்னேஷன் எழுதி கொடுத்துட்றது, கோவப்பட்டுறது, வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையில் போட்டுட்டு இன்னும் வேலை தேடிட்டு கஷ்டப்படுற நிறைய பேர் இருக்காங்க. மேலும் பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் கடனில் மூழ்கி இருக்கீங்க. கடன்னா சமாளிக்கக்கூடிய கடன் கிடையாது. கண்டிப்பாக இந்த கடன்றது இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே உண்டு. ஆனால் வருமானத்தைய மீறிய கடன், சுமக்க முடியாத கடன். சில கடை சில இடத்துலலாம் பதிலே சொல்ல முடியல. சில பேங்க்குக்கெல்லாம் இஎம்ஐ ரெகுலராக அவங்களால கட்டவே முடியல. எல்லா வகையிலும் பிரச்சனை. எப்பயுமே மனம் பாதிக்கப்பட்டால் உடல் சேர்ந்து பாதிக்கப்பட்டுரும். பொதுவாகவே பாருங்க, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தால் பசிக்காது. அது ரொம்ப அலுவலாக நம்ம ஏதாவது வேலையில் இருக்கணும், அப்பயும் நமக்கு பசி தெரியாது. அந்த வேலையில ரொம்ப மும்முரமாக இருப்போம். அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் நிமித்தம் நிறைய பேர் உடல் பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு உடல் பாதிப்பு, ஏதாவது ஒரு வகையில் மருந்து எடுத்துக்கணுன்ற சூழ்நிலை. ஏன் அந்த மருந்து எடுத்துக்கிறது கூட அவங்களால சரியாக எடுத்துக்க முடியாது. சில பேர் பொருளாதார சூழ்நிலை காரணமாக அதை சரியாக வாங்க முடியாது, பயன்படுத்த முடியாது. கொஞ்சம் நெஞ்சமான கஷ்டம் இல்லைங்க. மகரம் பொறுத்த வரைக்கும் எனக்கு கன்சல்டிங் நேரில் வரவங்களும் சரி, ஃபோனில் வரவங்களும் சரி, அவங்க வந்து வருத்தப்படுறதை நம்மளால் காது கொடுத்தே கேட்க முடியாது. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பயிற்சி உங்களுக்கான சனி பயிற்சி. ஏழரை சனிலேருந்து விடுபடுறீங்க. இந்த சகாய சனி அப்படின்றது என்னன்னா, சகாயம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும். நல்லது நடக்கிறது, நமக்கு சாதகமாக நடக்கிறது. நான் ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் ஆக போகுது. சில பேர் திருமண முறிவு ஏற்பட்டிருப்பாங்க, விவாகரத்து ஆயிருப்பாங்க, நிச்சயதார்த்த முறிவு ஏற்பட்டிருப்பாங்க. சில பேர் காதல் முறிவும் ஏற்பட்டிருக்கும். கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. இது உங்களுக்கான வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல நேரமும் கூட. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டு நிறைய கஷ்ட நஷ்டங்களுக்கு உட்பட்டாங்க. சார் ஏன் தான் கல்யாணம் பண்ணனே தெரில சார், கல்யாணம் பண்ண நாள்லேருந்து என் நிம்மதியே போச்சு சார் அப்படின்னுவாங்க. இப்போ கிடையாது, இது சரியான நேரம். ஏன்னா விதைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. இது சரியான நேரம். காத்தடிக்கும் போது மாவு விற்க போகிறதோ, மழை பெய்யும் போது உப்பு வைக்க போகிறதோ சரியான செயல் கிடையாது. சரிங்களா? சில நேரங்கள் அதிகப்படியாக மழை பெய்யும் போது நம்ம என்ன போகிறோம், கொஞ்சம் நின்று போகிறோம். அந்த மாதிரி இது உங்களுக்கான சரியான நேரம். கண்டிப்பாக பயப்படாதீங்க. இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போயிட்டு இன்னொரு மறுபடியும் பிரச்சனை ஆகிட போதுன்றதும் பயப்படாதீங்க. புதுசாக திருமணம் பண்ணிக்க போகிறவங்க தாராளமாக அந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தாராளமாக கல்யாண நோக்கி செயல்படுங்க. நல்ல திருமண வாழ்க்கை அமையும். மேலும் நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க, பேச்சுவார்த்தை கிடையாது. இப்போ சந்திச்சு பேசுங்க. பாரு, மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் சந்திச்சு பேசுங்க. சந்திச்சு பேசும்போது உங்களுக்கு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். சார் நான் எவ்வளோ பேசி பார்த்துட்டேன் சார், என் கணவருக்கு புரியலை, என் மனைவிக்கு புரியல, நான் எவ்வளோ பேரை வச்சு பேசி பார்த்துட்டேன், அவங்க சொல்கிறதையே சொல்கிறாங்க, இன்னும் கோபப்படுத்துகிறாங்க, அங்கே போனால் வாக்குவாதம் ஆயிடுது. கிடையாது. இப்போ போங்க, மாற்றங்களை சந்திப்பீங்க, நல்ல வாழ்க்கை. ஏன்னா திருமணமாகி குழந்தையும் இருந்து பிரிஞ்சிருக்கவங்க உங்களை ரெண்டு பேரை பற்றி மட்டும் யோசிக்காதீங்க, குழந்தைங்களை பற்றி யோசிச்சு பாருங்கள். அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து குழந்தை நைட்டில் கேட்குறான் சார், அவனுக்கு தான் பதில் சொல்ல முடியலன்னு சொல்கிற தாய் தந்தை ரெண்டு பேரையுமே நான் பார்க்குறேன். அதனால் அந்த பிரிவின் காரணமாக அந்த குழந்தை நைட்டு அப்பா எங்கே அம்மா எங்கன்னு கேட்குறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு சந்திச்சு பேசுங்க. ஒரு கோயிலில் சந்திச்சு பேசுங்க, இல்லை உங்களுக்கு சௌகரியமான ஒரு நல்ல இடத்துல சந்திச்சு பேசுங்க. விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்மளா அப்படி கஷ்டப்பட்டோம் நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ஒரு அமோகமான வாழ்க்கை ஏற்படும். வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சில பேருக்கு வெளிநாடு யோகங்களும் வாய்ப்பு இருக்குது.
அதே போல் பதவி உயர்வு, இருக்கிற இடத்துல இது வரைக்கும் எனக்கு ரெகக்னேஷனே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலையிலையும் தொழிலையும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே போல் சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும், குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும், பேர் புகழ் பெறுவீர்கள். சொந்தமாக வீடு வாகனம் அமைப்பு எல்லாமே இருக்குது. பிரமாதமாக இருக்குங்க. மகரம் பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ பேச்சு பலன்களை கேட்டோம், இதே தாங்க இருக்குது, நீங்களும் சொல்கிறீங்க பார்ப்போம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் எல்லா நல்ல விஷயங்களையும் பார்க்க போகிறீங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? சந்தோஷமாக இருங்க. திருநள்ளாறு ஒரு வாட்டி போயிட்டு தங்கிட்டு சாமியை பார்த்துட்டு வாங்க. அது ரொம்ப பிரத்யேகமாக இருக்கும். நல்ல வாழ்க்கை, நல்ல நேரத்துக்கான ஆரம்பம் கிடைச்சிச்சு. மகர ராசி நேயர்களே அடித்து தூள் கலப்புங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்த ராசி அடுத்த ராசி அப்படி பார்க்கும்போது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இது பார்த்தீங்கன்னா லாபசனி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டரை வருடங்களில் வியாபாரத்தில் தோல்வி, நஷ்டம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணி இழந்துட்டாங்க. சில பேர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை உடச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க. சில பேர் வேலையிலேயே விட்டுட்டு வெளியே வர வேண்டிய கட்டாயம், வேலை இடத்துல வெளியே போங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம், வேலையை விட்டு வெளியே வந்துட்டு இன்னொரு வேலை கிடைக்காம தன்னோட அன்றாட செலவுகளை கூட பார்த்துக்க முடியாத கட்டாயம், இதெல்லாம் நடந்திருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே இருக்கும். அது ஒரு முடிவு வரவே வராது. புரிதல்ன்றதே உங்க மேல உங்களை பத்தி யாருக்கும் இருக்கவே இருக்காது. நீங்க என்ன சொன்னாலும் யாராவது துவா தப்பா எடுத்துக்கிறது. இன்னொன்று, ரிஷபராசியை நிறைய பேர் பயன்படுத்தி தூக்கி போட்டுருவாங்க. அவங்க எமோஷன்ஸ் அண்ட் ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களும் அவங்க கிட்ட இருந்துட்டு துரோகத்தை பண்ணிடுவாங்க. ஆனால் ரிஷபராசி யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு துரோகம் பண்ண வராது. அவங்க ரொம்ப நம்பி நம்பி ஏமாந்தது தான் உண்டு. பல வகையில் பல சூழல்களில் பல பிரச்சனைகளை பார்த்தாச்சு. முக்கியமாக வாழ்க்கை மேலே ஒரு புடிமானமே, ஒரு ஈர்ப்பே போயிடுச்சு. ஏதோ ஓடுது வாழ்க்கை, ஓடட்டும். இந்த கடன்லாம் பார்த்தீங்கன்னா கடனை பற்றி அவங்க கவலைப்படுறதே விட்டாங்க. ஏன்னா கவலைப்படுறதுன்றது ஒரு அளவு வரைக்கும் தான். அவங்களுக்கு எல்லாமே தலைக்கு மேலே போயிடுச்சு. இனிமேட்டு கவலைப்பட்டு என்ன இருக்குது, போகிற வரைக்கும் போட்டோம், நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும். சில பேர் பேத்தி பேசுறதை கேட்டிங்கனாலே அவங்க ரொம்ப விரக்தியாக பேசுவாங்க. என்ன சார் வாழ்க்கை, என்ன இருக்குது சார், ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னுவாங்க. சரிங்களா? ஆனால் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாப சனி, நிறைய நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் உண்டு, நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடுகளில் வேலை கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. சொந்தமாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா சின்னதாக ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பேர் புகழ் பெறுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட்டு தொழில் வேண்டாம். இல்லைன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸோட ஜாதகத்தையும் உங்களையும் கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தொழிலில் நல்ல புதிய யுத்திகள் நடக்கும், வியாபார வருமானங்கள் கூடும். நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இல்லை சார் ஏற்கனவே பண்ணி நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க. இது சரியான நேரம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, அதை பார்த்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருந்தாருன்னா கருத்து வேறுபாடு விலகும், புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. அன்றைக்கே அவர் சொன்னார், நான் தான் அவரை புரிஞ்சிக்கலன்ட்டு கணவரையும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர அமைப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் உண்டு. முக்கியமான விஷயம் குழந்தை பாக்கியம் உண்டு. நிறைய, அதாவது என்ன சொல்றது, சொத்து பத்துக்கள் சேர்றது, செல்வம் சேர்றது, கடன் அடையிறது. சரிங்களா? ஒரு ரொம்ப நாளாக விற்காத ஒரு இடத்த விற்கக்கூடிய அமைப்பு ஏற்படுறது, நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல காசுக்கு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த நல்ல காலத்தில் இன்னும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்கள் நல்ல கால நேரத்தை இன்னொருத்தர்கிட்ட தாரை வார்த்து கொடுக்காம எந்த முடிவையும் இதுக்கு முன்னாடி பெற்ற அனுபவ அறிவுகளை கொண்டு எதை செய்யணும், எதை செய்ய வேணாம், எதை எப்படி செய்யணும்னு பார்த்து செய்யுங்க. வார்த்தைகளில் கவனமாக இருங்க, செயல்களில் கவனமாக இருங்க. வாக்கு கொடுக்காதீங்க. உங்கள் வேலை உண்டு நீங்கன்னு இருங்க. எங்கே பேசணுமோ அங்கே பேசுங்க. நாலு வார்த்தை பேசுகிற இடத்துல ரெண்டு வார்த்தை பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுகிற இடத்துல ஒரு வார்த்தை பேசுங்க. இங்கே பேசணுமான்னு யோசிச்சு பேசுங்க. இதை நான் சொல்கிறதுக்கு ஒரு ஆயிரம் காரணம் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகள் உண்டு. திருநள்ளாறு கண்டிப்பாக ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் வழிபாடு செய்யறது உங்களுக்கு மேன்மை தரும். சரிங்களா? ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் நேரம் ஆரம்பிச்சிச்சு, தயக்கம் வேணாம், தூள் கலப்புங்க. அடுத்த ராசி கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்கிய சனி. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷத்துல உடல் பாதிப்பு, நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பீங்க, நிறைய பேர் மாத்திரை சாப்பிட்டும் பெருசாக ரிசல்ட் இல்லை, ஒரு வியாதி நிமிஷம் ஒரு கஷ்டம், ஒரு மன சோர்வு, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்காமல் இருக்கிறது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இன்னொன்று, தன் சுற்றி இருக்கிற தன்னுடைய நெருங்கிய அன்பாளர்கள், அதாவது குடும்பத்தினராலே அசிங்கப்படுத்துறது, மன வருத்தத்தை ஏற்படுத்துறது, சுற்றி இருக்கவங்க யாரையும் உங்களை ஒரு பொருட்டாவே நினைச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கருவேப்பிலை மாதிரி உங்களை பயன்படுத்தி தூக்கி போடுறது, நீங்கள் செஞ்ச எந்த நன்றியும் அவங்க எதிரே நினைச்சே பார்க்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் என்னதான் செஞ்சாலும், என்னதான் உங்களை மாற்றிக்கிட்டாலும், என்னதான் பண்ணாலும் இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்தி தான் இருப்பாங்க. ஒரு தன்மானம்ன்றதே உங்களுக்கு வந்து அதை மறக்கடிச்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட நிறைய கடகராசிகள் ஒரு மரக்கட்டை போல ஒரு வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் உடல் பாதிப்பு, ஒரு பக்கம் மனசுல நிம்மதி இல்லை, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்காது, பல பிரச்சனைகள், பல சூழ்நிலைகள். வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதிமாடு போல எல்லா வேலைகளையும் அவங்களா செஞ்சுட்டு இருப்பாங்க. தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்றது தான் ஒரு பக்கம், ஆனால் எப்படி நஷ்டமாகுதுன்னே தெரியாது, யாரையும் கேட்கவும் முடியாது, கேட்டால் பிரச்சனை பெருசாயிடும். உங்களை பத்தி புரிஞ்சுக்கல ஒரு பக்கம் அப்படின்னு இருந்தாலும் நீங்க புரிஞ்சுக்க சொல்ற முயற்சி பண்ணும்போது இன்னும் பிரச்சனை அதிகமாயிடும். எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை தாண்டி கோவப்படுவீங்க, அந்த கோவப்பட்டதுக்கு பெரிய உங்களை ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி ஆக்கிடுவாங்க. சரிங்களா? கொஞ்சம் நஞ்சமான கஷ்டம் இல்லைங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, கவலைப்படாதீங்க. பாக்கிய சனி. ஆஹ் சனியை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு தொல்லை கொடுப்பாருன்னு சொல்ல மாட்டேன், தடங்களாக கொடுத்துட்டு இருந்திருப்பார். அந்த தடங்களை விளக்குவார். அதே மாதிரி நன்மைகளுக்கான வழிகளையும் வகுப்பார். சரிங்களா? இனிமேட்டு உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களை பற்றிய புரிதல் மற்றவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அன்னைக்கு அவங்கள கஷ்டப்படுத்திட்டோமே, அப்படி பேசிட்டோமே, அப்போ கூட அவங்க நிதானமாக இருந்தாங்களேன்னு அன்னைக்கு இப்போ யோசிக்காதவங்க இனிமேட்டு உங்களை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. வீட்டில் உங்கள் வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க, உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க, மதிப்புகள் கூடும், வேலை செய்கிற இடத்துல உங்கள் மதிப்பு உயரும், பதவி உயர்வு கிடைக்கும், விரும்பிய வேலை, வேலை தேடுறீங்க ரொம்ப நாளாக அப்ளை பண்ணி தேடிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான ஒரு நல்ல வேலை அமைப்பு. என்ன இப்போ விஷயம் நடக்கும்னா, நீங்கள் வேலையும் தேடி அங்கேயும் கிடைக்கும், இருக்கிற இடத்துலையும் உங்களை விட மாட்டாங்க. இல்லை நீங்கள் இங்கேயே இருங்க, அந்த வருமானத்தை கூட நாங்கள் இங்கே தரோம், அந்த சம்பளத்தை இங்கே தரோம்னு சொல்கிற அளவுக்கு நேரம் நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. அது உங்கள் விருப்பம் தான், நீங்கள் இங்கே இருக்கிறதா அங்கே போகிறதான்றது. அதே போல் திருமண பாக்கியம் கைகூடும், திருமண யோகம் உண்டு.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். நிறைய கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாதனால டிவோர்ஸ் ஆகிடும். சரிங்களா? தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ நீங்கள் இன்னொரு திருமண வாழ்க்கைக்கான சிந்தனையை ஆரம்பிக்கலாம். தாராளமாக தேடுங்க. பழைய அந்த சூடுபட்ட விஷயத்தையே நினச்சி நினச்சி வருத்தப்படுறதை காட்டிலும் இன்னொரு வாழ்க்கை எனக்கு நல்லா அமையுன்ற நம்பிக்கையோடு முன்னோக்கி செல்லுங்க. நல்ல வாழ்க்கை உண்டு. உடல் நலத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். கவலையப்படாதீங்க. இது வரைக்கும் வேலை செய்யாத மாத்திரை வேலை செய்யும். இது வரைக்கும் பலன் தராத ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு பலன் தர ஆரம்பிக்கும். சரியான ஹாஸ்பிட்டலை கண்டுபிடிப்பீங்க, சரியான டாக்டரை கண்டுபிடிப்பீங்க. நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். கவலை வேண்டாம். மனம் திடம் பெறும். இது வரைக்கும் இல்லாத ஒரு தனியான ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உங்ககிட்ட கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க. கண்ணாடியில் உங்களுக்கு நீங்கள் உங்களை பார்க்கும்போது வேற ஒரு பாசிட்டிவான பர்சனாலிட்டியாக உங்களுக்கு நீங்கள் தெரியறதே ஒரு தன்னம்பிக்கையான மனிதராக உணர்வீங்க. அதை முன்னோக்கி செயல்படுங்க. இப்பையும் இதுவரை பெற்ற அனுபவ அறிவுகளை கொண்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கும். நல்ல நேரங்களை நல்லபடியாக பயன்படுத்தி முன்னோக்கி சென்று உங்கள் வாழ்க்கையில் எல்லா பகுதிகளையும் சரி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு சுபகாரியம் நடக்கலாம், இல்லை உங்கள் மூலியமாக வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கலாம். நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. மனக்கவலையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. எப்பயுமே நம்ம என்ன சொல்கிறது, ரொம்ப நேரம் படுத்துட்டு இருந்தால் சட்டுன்னு எந்திரிச்சு நடக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க நம்ம டக்குன்னு நல்ல நேரம் வந்தால் கூட இப்படி தான் ஆரம்பிக்கும், அது எப்படி முடியும்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க. இனி நல்லபடியாகவே முடிக்கும். கடகத்துக்கு யோகமான நேரம் ஆரம்பிச்சாச்சு. இது பாக்கிய சனி மட்டும் இல்லை, யோக சனியும் கூட. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது சந்தோஷமா இருங்க. திருநள்ளாறு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. அதே போல் வீட்டுக்கிட்ட இருக்க அம்மன் கோயில்களில் செவ்வாய் வெள்ளி வழிபாடு செய்யறது உங்களுக்கு மேன்மை தரும். சரிங்களா? கடகராசிகளே சந்தோஷமா இருங்க. இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசிகளுக்கு உண்டான பொது பலன்கள் தாங்க. மற்ற எந்த ராசிகளுக்கும் நல்லா இல்லை அப்படின்னு நான் சொல்ல, ஒரு டாப் த்ரீ லிஸ்ட்ல இது இருக்கு. இது இல்லாமல் மற்ற ராசிகளும் நிறைய விஷயங்களை நல்ல விஷயங்கள் பார்க்குது. ஏன்னா வந்து நாங்கள் சொல்ற பொது பலன்கள்ன்றது பொதுவாகவே ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் எல்லாருக்கும் மேட்ச் ஆகும். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், உங்களுடைய ராசி, லக்னம், இன்னொன்று வந்து உங்களுடைய கிரகங்கள், அந்த ராசி அதிபதி, லக்னாதிபதி, மற்ற கிரகங்கள் நின்னதை வச்சு உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒரு வீட்டில் நம்ம ஒருத்தர் மட்டும் இருக்கிறதுல மற்ற ராசிகள் இருக்கு, அதனுடைய காரகத்துவங்களும் வேலை செய்யும். அதனால அது மாறுபடலாம். அதனால பெருசாக வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் இல்லை என் சுயஜாதகப்படி எனக்கு ஒரு தெளிவான பலன் தெரியணும், எனக்கு என்ன எக்ஸாக்டாக நடக்கும், என்ன பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். அது மூலியமாக உங்களுடைய பிறந்த தேதி, நேரம் வச்சு லக்னம் எடுத்து ஜாதகம் எடுத்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியை பார்க்கும்போது இதை செய்யலாம், செய்யக்கூடாது, இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, இந்த நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்தே தீருன்றது நம்ம தீர்மானமாக சொல்லலாம். நீங்கள் எடுக்க போகிற முடிவுகளை ஒரு பக்கம், இப்போ நம்ம இங்கேருந்து எங்கேயா கிளம்புறோம்னா ஒரு கூகுள் மேப் பார்த்துக்கிறோம், அங்கே இருக்க ஒருத்தர்கிட்ட விசாரிச்சுக்கிறோம், இன்னைக்கு வரலாமா, இந்த கோயில் திறந்துருக்குமா, இப்போ போன அந்த ஆஃபீஸில் ஆள் இருப்பாங்களான்னு கேட்டு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகம்ன்றது ஒரு வழிகாட்டுதல் தான். தெரிஞ்சுக்கிட்டு செயல்களை நீங்கள் செய்யும்போது பலன்கள் இன்னும் அபரிவிதமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு சந்திராஷ்டம நாட்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு என்னடா நல்ல நேரம் நாங்களே நடக்கலேன்னு நினச்சி வருத்தப்படுறதோ, ஒரு நல்ல நேரங்களில் தப்பான ஒருத்தரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி அவரோட சேர்ந்து லாஸ் ஆகிட்டு என்ன நமக்கு நல்லது நடக்கணும் ஒரே லாஸாக இருக்குன்னு அவருடைய ஜாதகம் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த நிறைய பரிமாணங்கள் உண்டு. உங்கள் சுய சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்டயோ இல்லை விருப்பம் இருக்குன்னா நீங்கள் எங்கிட்டையும் பார்க்கலாம். ரொம்ப தெளிவான பலன். இங்கே நம்மக்கிட்ட டைரக்ட் கன்சல்டிங்கும் இருக்குது, ஃபோன் கன்சல்டேஷனும் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சி உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பெரும்பாலான ஆசைகளும் ஏற்பட்ட நிறைய வலி வேதனைகளுக்கு ஒரு நல்ல மருந்தாகும், ஒரு சந்தோஷமான தருணங்களை கண்டிப்பாக உருவாக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.